ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மத்தியானம் நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். இந்த பாத்திரம் வாங்கி நெருக்கி ஒரு மாதத்துக்கு மேலாகுது. இன்னும் நம்ம ஒன்றுமே செய்யவே இல்லை. அதனால் இன்றைக்கி இதில் மட்டன் பிரியாணி செஞ்சிடலாம். பாத்திரம் வாங்கினதுக்கு பிற்பாடு ஒரு வாட்டி செஞ்சேன். அது நம்ம கடையில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்த்து செஞ்சேனா, அதனால அது நிறையா செஞ்சதுனால நம்ம விறகடுப்பில் வச்சு செஞ்சுட்டேன். அது இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் செய்கிறேன். அதனால் இதில் செஞ்சுருவோம்ட்டு மட்டன் வாங்கியாந்து வச்சுருக்காங்க. இதில் நான் செஞ்சதெல்லாம் இல்லை, நீங்களாம் யாரும் செஞ்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நம்ம எப்போதும் நான் குக்கரில் வைப்பேன், இல்லைன்னா அடுப்பில் வச்சு தேக்ஸா வச்சு செய்வேன். இது வந்து இப்போ நமக்கு புதுசு தான். இதில் எப்படி வருது என்னன்னு செஞ்சு பார்த்துருவோமா? இப்போ போய் இதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே ஃபஸ்ட்டு வெட்டி வச்சுட்டு அப்புறம் மட்டன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அந்த மட்டனையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு மட்டனையும் விசில் விட்டு எடுத்துக்கிட்டு நம்ம பிரியாணி செய்கிற பார்ப்போம். மட்டன் வாங்கிட்டு வந்தாச்சு. அரை கிலோ முக்கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். முக்கால் கிலோ மட்டன், முக்கால் கிலோ அரிசி சேர்த்துக்கணும். சரிக்கு சரி சேர்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. அதனால இப்போ நான் இதை போய் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோமா? எலும்பும் கறியுமா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம எப்போதுமே பிரியாணிக்கு எலும்பும் கறியும் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இதை இப்போ போய் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்குவாங்க. நம்ம 2 விசில் விட்டால் போதும் மட்டனுக்கு. ஏன்னா நம்ம குக்கரில் வேறு பிரியாணி செட்டில் வேறு தம்மு போடுவோமா, அதில் ஈக்குவலாக வந்துடும். அதனால் இதை போய் இப்போ சுத்தம் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். மட்டனை வேக வச்சு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வதக்கி விட்டுடலாமா பிரியாணி? அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி சட்டியை வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். இதில் வந்து அதான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அன்றைக்கே ஷார்ட் வீடியோ சொல்லியிருக்கேன். இது 2 கிலோ கிட்ட செய்யலாங்க. இது முக்கால் கிலோக்கெல்லாம் பெருசு தான் அது. போதுமா?
ம்.
பட்டை, இலை, ஸ்டாரு, 2 கிராம்பு, பூ, அருணா கருப்பாசி.
கல்பாசி.
நம்ம போட்ட பட்டை கிராம்பெலாம் வெடிச்சிருச்சு. நம்ம அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். எப்பயுமே பிரியாணிக்கு வெங்காயம் தான் நம்ம நிறையா சேர்க்கணும். அப்போ தான் அந்த கிரேவி கிடைக்கும், அந்த சாதமும் நல்லா கலராக இருக்கும். இது வந்து முக்கால் கிலோ அரிசி, முக்கால் கிலோ வெங்காயம், முக்கால் கிலோ வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா வதங்கணும். இதை வதங்கணுன்னு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வதங்கிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க பிரியாணிக்கு வதக்கிக்கணும். நல்லா வதக்கிறதுக்கெல்லாம் நல்லா ஈஸியாகவே நல்லாவே இருக்குங்க. பிரியாணி சட்டி முழுசாக போட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான புதினா கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டையும் எடுத்து கழுவிட்டு முன்னாடியே வச்சுட்டேன். நல்லா தண்ணியை ட்ரையாக வடிச்சிட்டு சேர்த்துக்குவோம்.
நம்ம ஏற்கனவே மட்டனில் வேற போட்டு வேக வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். எல்லாமே நல்லா வதக்கிடுச்சு. இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது தான். இந்த வறுத்து அரைக்கிறதுங்க. இப்போ இது வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட எடுத்திருக்கேன். நல்லா கும்பமாக 2 ஸ்பூனுக்கிட்ட எடுத்திருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோமா. சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் இதில் இருக்க காரமே நம்ம மசாலாவில் சேர்த்துருக்கோம்லங்க பிரியாணி பொடியில், அந்த காரமே போதும். உங்களுக்கு காரம் பத்தாதுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்றையும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்க்குறோம்ல, அதனால அந்த கலர் அந்த காரம் போதும். எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? நல்லா கலராகவும் இருக்கா? ஸ்பூன் கரண்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலராக இருக்கா? இப்போ தக்காளியை சேர்த்துருவாங்க. இதுக்கு தேவையான தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா அந்த தக்காளியை ஒரு கல் உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா தைலம் மாதிரி போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். அப்புறமா காமிக்கிறேன் வதங்கணும்னு. எந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்குவோம். நல்லா புளிக்காத தயிராக எடுத்துங்க, அதனால தான் நான் கடை தயிர் எடுத்துருக்கேன். அவ்வளோதான். இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோமா, சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மட்டன் இதில் சேர்த்து சும்மா ஒரு வதக்கு வதக்கலாம். பயந்து பயந்துட்டு செய்யாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடி பிடிக்கும்.
அடி பிடிக்கும்னு பயப்படாமல் ஈஸியாக செய்யலாம். நம்ம தம்மில் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மேலே நெருப்பு வச்சு அது வச்சு இது வச்சு செய்யாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் தான் எல்லாம் எல்லாத்தையும் மாற்றி விட்டாங்க, நம்மளும் மாறிக்க வேண்டியதுதான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டரு பாது?
16 லிட்டரு.
16 லிட்டரு. விலை பார்த்தீங்கன்னா 3800. அவ்வளோதாங்க. சுத்தமாக இப்போ வதக்கி அரிசி வந்து நான் இப்போ ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இது அரிசி பேர் வந்து 20 பேர் கருன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த அரிசி. இது ஒரு அரை மணி நேரமாக ஊறி எல்லாமே வதங்கிடுச்சுங்க. இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. 6 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். நம்ம கறி வேக வச்சோம்லங்க, அந்த தண்ணியும் சேர்த்து 6 டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். அந்த கங்கில் உள்ளதெல்லாம் நல்லா எடுத்துட்டு இப்படி இது பண்ணி விட்டிங்கன்னா அதுவே கங்கில் உள்ளதெல்லாம் எடுத்துக்கோ. நல்லா வலு வலுன்னு உங்களுக்கு வருதா? அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம்.
நம்ம இதில் வதக்க வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு கரெக்டான உப்பை போட்டுருவோம். ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு தான் அரிசியை சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதி வந்துட்டா இப்போ நம்ம நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துடலாம். யாரும் வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம்ல, அதனால தான் செஞ்சு காமிச்சோம்னா நல்லா இருக்கா என்னன்னு. நானே ஒருத்தவங்க வீட்டில் பார்த்துட்டு வந்து தான், கையிலோட தங்கச்சி வீட்டில் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து தான் நான் வாங்கினேன். இது நல்லா அரிசியும் தண்ணியுமா நல்லா பெசர்னது மாதிரி வரட்டும். அதுக்கு பிற்பாடு நம்ம மூடியை போட்டு மூடி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த மாதிரி வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டோமா, கிளறினதுக்கு பிற்பாடு இப்போ வந்து நம்ம இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். மறுபடியும் நம்ம சேர்க்க முடியாது இல்லை. இப்போ பத்தலைன்னா கொஞ்சம் காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம், உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் நான் மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா அரிசியும் தண்ணியுமா பெசர்னது மாதிரி வந்துடுச்சா. இப்போ நல்லா மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், அப்புறமா பார்ப்போம். அவ்வளோதாங்க, வேறு இருக்குது எந்த வேலையுமே கிடையாது. மூடியை போட்டு நல்லா சிம்மில் வச்சுடுங்க. பிரியாணி பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் அர்ஜென்ட் பட்டு கையில் வரத்துக்குள்ளே உடச்சி விட்டுட்டேன். என்னத்த அதுக்குள்ளே உடச்சி விட்டீங்க வீடியோ காமிக்கிறதுக்குள்ளே அப்படின்னு நினச்சி அது உடச்சி விட்டேன். என்ன நினச்சிட்டு உடச்சி விட்டேன்னு தெரியல, உடச்சி விட்டேங்க.
பசின்னு கடையிலேருந்து வந்துட்டாங்க.
ஆமாம், கடையிலேருந்து பிள்ளைங்க வந்தோடனே டக்குன்னு வந்து நான் ஓப்பன் பண்ணி இது பண்ணி விட்டேன், உடச்சி விட்டேன்.
வந்துட்டாலே வேலை புரியாது.
சூப்பராகவே வந்திருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக நம்ம பாத்திரத்தில் செய்கிறதோட இது நல்லா பெட்டராகவே இருக்குங்க. நல்லா இருக்குது. இப்போ வாங்க போய் சாப்பிட்டுடலாம். மட்டன் பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம கடையில் வாங்கி போடுற பிரியாணி மசாலா விட இது சூப்பராக இருக்குல்ல?
நல்லா தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கப்பா, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கா பிரியாணி?
மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குது. எப்போதும் செய்கிறத விட இப்போ செய்கிறது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல?
ம்.
ஆமாம்.
ஆமாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
அது ஏன்னா நம்ம அந்த பிரியாணி மசாலாவில் முந்திரி பாதாம் சேர்க்குறோம், கசகசா சேர்க்குறோம்ல, அதனாலே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதனால நல்லா இருக்கு. நல்லா காரம் அதெல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் செஞ்ச பிரியாணி படி ரொம்பவே அருமையாக பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லாவே வந்திருக்கு. அப்புறம் வந்து பிரியாணி சட்டியும் செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. நல்லா வதக்க கொள்ள எல்லாத்துக்குமே நல்லா ஈஸியாக இருக்குது. தம்மில் போடவும் நல்லா இருந்துச்சுங்க. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ வேணும்னா நீங்களும் கடையில் வேணால் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பிரியாணி பொடி நான் செஞ்சதில் இந்த பிரியாணி பொடி எப்படி செய்கிறதுன்னு அளவோடு சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா வேணும்னா கேளுங்க, நான் தனியாக ஒரு நாளைக்கு எடுத்து போட்டு விட்றேன். இந்த மசாலா பொடியெல்லாம் வேணும்னா நம்மள்ட்ட எல்லா பொடியுமே இப்போ ரெடியாக இருக்குது. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.